தஞ்சை மாவட்டத்தில் சட்டப்பேரவை உறுதிமொழி குழுவினர் ஆய்வு. தஞ்சை மாவட்டத்தில் அரண்மனை வளாகம், பேருந்து நிலையம் உள்ளிட்ட இடங்களில் சட்டப்பேரவை உறுதிமொழி குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது அக்குழுவின் தலைவர் வேல்முருகன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார்.
யார் நாயக்கர்? நாயக்கர் இதில் என்ன
அப்போ கரெக்ட் பண்ணி இந்த மாதிரி வந்து நாங்கள் புக்காக பப்ளிஷ் பண்ணிருக்கோம். எல்லாமே ஓலையிலேருந்து எடுத்து புக்காக பப்ளிஷ்.
இதெல்லாம் இந்த ரொம்ப டேமேஜ் ஆகுது இதெல்லாம் வந்து
இதெல்லாம் படி எடுத்தாச்சு சார்.
எடுத்துட்டாங்க. எங்கேருந்து
அரசின் சட்டப்பேரவை உறுதிமொழி குழு இன்று தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு தனது ஆய்வு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறது. இந்த ஆய்வு பயணத்தின் போது இந்த மாவட்டத்தில் மாண்புமிகு முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள் சட்டப்பேரவையில் அளித்த உறுதிமொழிகள் எவ்வாறு நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன, தற்போது நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கின்ற பணிகளை குறித்தும் நேரடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களோடு கலந்து பேசி சில இடங்களுக்கு குழு கள ஆய்வு மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இங்கு இருக்கின்ற தஞ்சாவூர் அரண்மனை வளாகத்தில் அமைந்துள்ள தர்பார் மண்டபத்தில் மராட்டியர் கால சுவர் ஓவியங்களை பழமை மாறாமல் பாதுகாத்திடவும், தர்பார் மண்டபத்தின் கட்டடப் பகுதிகளை புனரமைப்பு செய்யப்பட வேண்டிய பணிகள் ரூபாய் ஆறு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பில் அரசு நிதி அளித்து அந்த பணி இங்கு நடைபெற்று வருகிறது. இந்த பணி மாண்புமிகு அமைச்சர், முதலமைச்சர் அவர்கள் கொடுத்த வாக்குறுதி அடிப்படையில் நடைபெற்று வருகிறதா, அந்த உறுதிமொழி நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா என்பதை ஆய்வு செய்வதுதான் இந்த குழுவினுடைய பணி. அந்த அடிப்படையில் இன்று மாவட்ட ஆட்சித்தலைவரோடு, எங்கள் குழுவின் உறுப்பினர்களோடு, எங்கள் பேரவை செயலகத்தின் அலுவல் பெருமக்களோடு நேரடியாக கள ஆய்வுக்கு வருகை தந்தோம். தற்போது இந்த பணி இங்கு ஒரு முப்பத்தி ஐந்து சதவீதம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இந்த பணி டிசம்பர் மாதத்திற்குள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முடிக்க தொல்லியல் துறை மாவட்ட அலுவலர் அவர்களும் இந்த பணியை மேற்கொண்டிருக்கிற இதற்கென பிரத்யேகமாக நியமிக்கப்பட்டிருக்கிற நம்முடைய பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் தெரிவித்திருக்கிறார்கள். குழு அதை ஆய்வு செய்து குறித்த காலத்தில் பணி முடிக்கப்பட்டு உரிய அறிக்கையை மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக குழுவுக்கு சட்டப்பேரவை செயலகத்திற்கும் அனுப்பி வைக்குமாறு குழு உத்தரவிட்டுள்ளது. மேலும் இங்கு மிக பழமையான இந்தியாவில் இருக்கிற நூலகங்களில் ஒன்றாக இருக்கின்ற நம்முடைய சரஸ்வதி நூலகத்தையும் நம்முடைய குழு இங்கு பார்வையிட்டது. இங்கு இருக்கிற அருங்காட்சியகத்தையும் இங்கு குழு பார்வையிட்டது. இங்கு பல்வேறு வரலாற்று சிறப்புமிக்க அறுநூறு ஆண்டுகள், முந்நூறு ஆண்டுகள், நானூறு ஆண்டுகள் கடந்த ஓலைச்சுவடிகளும் வரலாற்று எச்சங்களும் வரலாற்று பக்கங்களில் நாம் காண முடியாத பல்வேறு செய்திகள் அடங்கிய ஓலைச்சுவடிகள் எல்லாம் இருப்பதாக சம்பந்தப்பட்ட தமிழ் பண்டிட், சமஸ்கிருத பண்டிட், இந்தி, தெலுங்கு உள்ளிட்ட இதனுடைய நிபுணத்துவம் பெற்ற நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் குழுவுக்கு விளக்கி கூறியிருக்கிறார்கள்.
ஆனால் அந்த
ஆய்வு இதுக்கு அடுத்தது பேருந்து நிலையம் பார்க்க போகிறோம். இந்த மாவட்டத்தில் எதெல்லாம் உறுதிமொழி கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஒரு காவல்துறைக்கான அலுவலர் குடியிருப்பு கட்டப்படுவது, கூட்டு குடிநீர் திட்டம், மருத்துவக் கல்லூரிக்கான அவசர சிகிச்சை புற்றுநோய் பிரிவு உருவாக்கப்பட்டிருக்கிறதா, அதற்கான கட்டடம் அமைக்கப்பட்டிருக்கிறதா. சட்டப்பேரவையில் முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள் அறிவிப்பினூடாகவும் மாண்பு உறுப்பினர்கள் கேட்கின்ற கேள்வியின் போதும் தருகின்ற உறுதிமொழிகளை குறித்து மட்டுமே இந்த குழு ஆய்வு செய்தோம்.
இல்லை, போன ஆய்வு பண்ணியிருக்கீங்க. அப்போ கொடுக்கப்பட்ட உறுதிமொழிகளை எதெல்லாம் நிறைவேற்றப்பட்டிருக்கு?
அதை அது வந்து இப்போ கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட உறுதிமொழிகளில் சரிபாதி ஐம்பது சதவீதத்திற்கு மேலான உறுதிமொழிகள் நான் படித்த அளவிலே நிறைவேற்றப்பட்டிருப்பதாக தெரிகிறது. ஆனால் இந்த ஆய்வுக் கூட்டத்தின் போதுதான் அத்துறை அதிகாரிகளை நானூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட உறுதிமொழிகளை குறித்து நான் கேள்வி எழுப்புவேன். அவருடைய பதிலை பொறுத்து அதன் அடிப்படையில் தான் எத்தனை உறுதிமொழிகள் நிறைவேற்றப்படுகிறது, எத்தனை உறுதிமொழி நிலுவையில் வைக்கப்படுகிறது, எத்தனை உறுதிமொழிகள் படித்து பதிவு செய்யப்படுகிறது என்பதை கூட்டம் முடிந்த பிறகு பத்திரிகையாளர்களை அழைத்து முறையாக நாங்கள் உங்களுக்கு விளக்க இருக்கிறோம். தயவுசெய்து கூட்டம் முடிந்து, ஏன்னா நானூறுக்கு மேற்பட்ட உறுதிமொழி இருக்கிறதால கொஞ்சம் மணிக்கணக்கில் ஆகும், கொஞ்சம் பொறுத்திருந்து பத்திரிகையாளர்கள் அந்த செய்தியும் கேட்டு வெளியிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் சட்டப்பேரவையில் முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள் தருகின்ற அந்த உறுதிமொழிகளை அனைத்தையும் ஆய்வு செய்வதற்கு பல்வேறு கட்சி உறுப்பினர்களை கொண்ட குழு என்னுடைய தலைமையில் அமைக்கப்பட்டு அந்த ஆய்வை நாங்கள் இருபத்தி ஒரு மாவட்டங்களுக்கு மிகச்சிறப்பாக ஆய்வு பயணத்தை மேற்கொண்டு இன்றைக்கு இருபத்தி இரண்டாவது மாவட்டமாக நம்முடைய தஞ்சை மாவட்டத்துக்கு ஆய்வுக்கு வருகின்றிருக்கிறோம். இந்த ஆய்வின் இறுதியில்தான் உங்களுக்கு எ அதாவது பல ஆயிரம் கோடிக்கணக்கான ரூபாய்க்கான திட்டங்கள் இங்கு உறுதிமொழி அளிக்கப்பட்டிருக்கிறது. அதில் எது எது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, எது எது நிறைவேற்றப்படவில்லை என்பதையெல்லாம் குறித்து ஆய்வுக் கூட்டத்தின் நிறைவில் உங்களுக்கு நான் செய்தியாக சொல்ல இருக்கிறேன்.